என்ற நிலையிலே அவர் சொல்வது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் பி டீம் பி டீம்னு சொல்லியிருக்கார் அவர் கருத்து சொல்வது பி டீம் யார் என்பதை நாடறியும் இன்றைக்கு கொடநாடு வழக்கு என்பது நாம் ஏன் இன்று வரையிலும் குரல் கொடுக்கவில்லை நான் சாதாரண பொறுப்பாளர் இந்த இயக்கத்தை வளர்த்தவர் நாம் தெய்வமாக நேசிக்கப்பட்டவர் அம்மாவுடைய எல்லத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி பல்வேறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது மூன்று நான்கு கொலைகள் அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இருக்கின்ற போது ஏன் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என் தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது என்பதை நான் அந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டிமிலே இல்லை ஏ ஒன்னிலே அவர் இருக்கிறார் அதுதான் உண்மை இன்று அவர் மீது திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது சட்டமன்றத்தில் எங்களுக்கு தெரியும் சட்டமன்ற வரலாற்றில் துணைத்தலைவராக ஓபிஎஸ் இருக்கின்ற போது அவரை நீக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுக்கின்ற போது எழுந்து இதற்கான கருத்துக்களை சட்டப்பேரவைத் தலைவர் விரைந்து எடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பத்தே நிமிடத்தில் சட்டப்பேரவைத் அவர்கள் அதை அறிவித்தார் என்பதும் நாடறியும் ஆனால் அதற்கு முன்னாலே எத்தனையோ கடிதங்கள் கொடுக்கின்ற அந்த கடிதத்திற்கு முதலமைச்சர் ஒப்புதல் இல்லாமல் அந்த கருத்துக்கள் வெளிப்படுத்த முடியவில்லை என்பது அன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டிலே இன்றைக்கும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது ஆவன் ஏ ஒன்றாக அவர் இருக்கிறார் பி டீமாக நாங்கள் இல்லை ஏ ஒன்றாகவே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்